வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, EPS95 திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் உயர்வு ரூ. 7500 மாதம் யார் யாருக்கெல்லாம் அதோட பார்ட் 4 வீடியோ தான் இது. நம்ம பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பென்ஷன் அமௌண்ட்டை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா EPS95 திட்ட பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இது அவர்களோட மொபைல் மூலியமாகவோ இல்லை ப்ரௌசர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா EPS, அதாவது EPFOவோட அஃபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா verify pension account details with your bank அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க EPFOவோட மெம்பர் போர்ட்டல் வந்து லாகின் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா செக் பென்ஷன் ஸ்டேட்டஸ்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அந்த பென்ஷன் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஏதாவது ப்ரூஃப் சப்மிட் பண்ணுற மாதிரி இருந்தால் சப்மிட் பண்ணணும். இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த KYC document ஏதாவது சப்மிட் பண்ணுறது, ஆதார் கார்டு அப்டேட்டு, மேலும் பேங்க் பாஸ்புக் அப்டேட் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை அப்டேட் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட KYC bending இருந்துச்சு அப்படின்னா submit any pending like KYC அப்படின்னு சொல்லியிருக்காங்க. KYC bending documents ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன தேவையோ அந்த டாக்குமெண்ட்டை நம்ம வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பென்ஷன் வந்து தடையின்றி நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே டைரெக்டாக வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா டைரெக்டாக ஹெல்ப் சென்டருக்கு கால் பண்ணி சப்போர்ட் கேட்கலாம். EPFோட ஹெல்ப் சென்டருக்கு கால் பண்ணி சப்போர்ட் கேட்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா EPS95 திட்டத்தின் கீழே என்ரோல் பண்ணியிருக்க அனைத்து பயனாளிகளுக்குமே இந்த பயன் பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரிவைஸ்ட் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பென்ஷன் அமௌண்ட் ரூ. 7500 வந்துரும்னு சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க மக்களே. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.